பெற்றோர்கள் தங்களோட சொத்தை பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்தா அவங்கள கடைசி வரைக்கும் பராமரிக்க வேண்டியது பிள்ளைகளோட கடமை. அப்படி பராமரிக்க தவறினால் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்த சொத்தை மீண்டும் பறிமுதல் செய்ய சட்டத்தில் இடம் இருக்கு. இதை உறுதிப்படுத்துற மாதிரி கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த 84 வயசான வெங்கடையா அப்படிங்கிற ஒரு முதியவர் தனக்கு சொந்தமான சுமார் 2.4 ஏக்கர் விவசாய நிலத்தை தன்னோட 2 மகள்களுக்கும் தான செட்டில்மெண்ட், அதாவது கிஃப்ட் டீட் பண்ணி கொடுக்கறாரு. அந்த மகள்களோட பெயர் சிவம்மா மற்றும் புட்டம்மா. ஆனா சொத்து கைக்கு வந்த கொஞ்ச நாளிலேயே அந்த மகள்கள் அப்பாவை கவனிக்காம கைவிட்டுட்டாங்க. அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் வழங்காம அலட்சியம் செய்தாங்க. அந்த 2 பொண்ணுங்களோட அப்பா வெங்கடையா ஒரு படிக்காத முதியவர். உங்களை கடைசி வரைக்கும் பார்த்துப்போன்னு மகள்கள் கொடுத்த நம்பிக்கையில தான் அந்த பத்திரத்துல இடது கை பெருவிரல் ரேகைய வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த 2 பொண்ணுங்களுமே சொத்து கையில கிடைச்சதுக்கு அப்புறம் இவரை கவனிக்கவே இல்லை. இதனால மனமுடைந்த அவர் பெற்றோர் மற்றும் முதியோர் பராமரிப்பு சட்டத்தின்படி கோர்ட்டுக்கு போனாரு. Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act 2007. ஆனா ஆரம்பத்துல அவர் எதிர்பார்த்த நீதி கிடைக்கல. உதவி ஆணையர் அசிஸ்டன்ட் கமிஷனர் மற்றும் துணை ஆணையர் டெபியூட்டி கமிஷனர் போன்ற கீழமை அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மகள்களுக்கு எழுதி கொடுத்த பத்திரத்துல அவங்க உங்களை பராமரிக்கணும்னு எந்த கண்டிஷனும், அதாவது எக்ஸ்பிரஸ் கிளாஸ் எழுதப்படவே இல்லையே, அதனால இந்த சொத்தை நாங்க திரும்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த உத்தரவுகள் 2023 டிசம்பர் 19 மற்றும் 2024 அக்டோபர் 22 தேதிகளில் வந்தது. சரி, இந்த விவகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு போனப்போ நீதிபதி சூரஜ் கோவிந்தராஜ் ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை கொடுத்தாரு. அதாவது சட்டப்பிரிவு 23(1) படி ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி தரும்போது அதை பராமரிப்புக்கான நிபந்தனையோடு தான் கொடுத்திருக்காங்கன்னு சட்டமே யூகிச்சுக்கும். அது பத்திரத்துல எழுத்துப்பூர்வமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. மோசடி, கட்டாயம் அல்லது தகாத செல்வாக்கு அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக சொத்து பெறப்பட்டதா இருந்தாலும் அதை ரத்து செய்யலாம். நீதிபதி இன்னும் உணர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை சொன்னாரு. கிராமங்களில் இருக்கும் முதியவர்கள் சட்ட ரீதியான நிபந்தனைகளை விட தன்னோட பிள்ளைகள் மேல் இருக்கிற பாசத்தையும் நம்பிக்கையையும் தான் பெருசா நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை உடைக்க யாருக்கும் உரிமை இல்லை. முதியோர்களின் நலனை பாதுகாப்பது தான் இந்த சட்டத்தோட முதல் நோக்கம். அதை கடுமையா விளக்க வேண்டியது கீழமை அதிகாரிகளோட கடமை. கடைசியில அந்த மகள்களுக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட் டீடை ரத்து செய்ய கோர்ட் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பு 2026 பிப்ரவரி 2ஆம் தேதி வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பு நேரத்துல ஒரு பொண்ணு சிவம்மா இறந்துட்டாங்க. ஆனா உயிரோடு இருக்கிற மற்றொரு பொண்ணு புட்டம்மா மற்றும் அவங்களோட வாரிசுகளுக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும். 84 வயசுல சொத்தை எழுதி தரார்னா அது பராமரிப்புக்காகத்தான் என்பது வெளிப்படையான உண்மை. அதை புரிஞ்சுக்காம கீழமை அதிகாரிகள் தீர்ப்பு கொடுத்தது சட்ட ரீதியா தவறுன்னு சொல்லி வெங்கடையாவோட சொத்தை அவருக்கே திரும்ப கிடைக்க செஞ்சாங்க உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்பிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான். பாசத்தை நம்பி சொத்தை எழுதி கொடுத்தாலும் பராமரிக்காத பிள்ளைகளிடமிருந்து சட்டத்தால் அதை திரும்ப பெற முடியும்.